அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று 12/5/2025 மிகவும் அற்புதமான நாள், chitra pournami. அதாவது ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும். ஆனால் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில் வரும் பௌர்ணமி தான் மிகவும் தனி சிறப்பு பெற்ற ஒரு பௌர்ணமியாக நம்ம புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நிலவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலங்கத்துடன் தோன்றும். ஆனால் சித்ரா பௌர்ணமி அன்று பூரண நிலவாக பூமிக்கு மிக அருகிலேயே இந்த நிலவு காட்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சந்திரனும் சூரியனும் முழு நீச்சம் பெற்ற இந்த நாளில் நம் தெய்வங்களிடம் சரணாகதி அடைந்து வழிபடுவதின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் பலவித நன்மைகள் ஏற்படும் அப்படின்றது ஐதீகம். அந்த அளவுக்கு அற்புதமான சிறப்பம்சம் கொண்ட இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்த பாவ புண்ணியங்களை எழுதி வைத்து அதற்கேற்ப நமக்கு இறப்பையும் அதன் பின் வரக்கூடிய சொர்க்கமும் நரகமும் யாரால் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரகுப்தரால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு அற்புதமான இந்த சித்திரகுப்தரை வழிபடுவதற்கான உகந்த நாளாக இந்த சித்ரா பௌர்ணமி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, நல்ல வாழ்க்கையில் செல்வ செழிப்போட பணவரவோட ஆயுள் விருத்தியுடன் மகிழ்ச்சியாகவும் வாழக்கூடிய ஒரு அற்புத பலனை இந்த நாள் நமக்கு பெற்றுத்தரும். அதனால தான் இந்த நாளை நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடக்கூடாது. அது மட்டும் கிடையாதுங்க, பௌர்ணமி அப்படின்றாலே மகாலட்சுமி தாயாருக்கும் நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் பிரபஞ்சத்தோட சக்திகள் அதிகமாக இருக்கும். இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, வழிபாடாக இருந்தாலும் சரி, மந்திர ஜபமாக இருந்தாலும் சரி, அது நமக்கு பல மடங்கான நன்மைகளை உடனடியாக கொடுக்கக்கூடியது. தந்திரம் செய்யாததை மந்திரம் செய்யும். இந்த சித்ரா பௌர்ணமி என்று மகாலட்சுமி தாயாரை வணங்கி உங்கள் குலதெய்வமும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்வதின் மூலமாக இன்று நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அதை அப்படியே கொடுக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் இந்த ஒரு மந்திரம் கண்டிப்பாக அதிஷ்டம் இருந்தால் இன்றைக்கு உங்கள் வாயால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் கேட்டதையும் கொடுக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை, 24 மணி நேரமும் பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். நல்ல ஒரு எதிர்காலத்தை இந்த மந்திரம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மந்திர வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா.
இன்று chitra pournami ரொம்ப ரொம்ப அற்புத நாள். இந்த நாளை பற்றி நிறைய விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா ஒருவருக்காவது தயிர் சாதத்தை அன்னதானமாக நீங்கள் கொடுக்கும்போது, அதாவது உங்கள் கையால் உணவாக கொடுக்கும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுக்கு பண கஷ்டமும் வறுமை என்பதே இருக்காது. நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகும் அப்படின்றது ஐதீகம். முடிஞ்சால் ஒரே ஒருத்தருக்காவது நீங்கள் ஒரு தயிர் சாதத்தை அன்னதானமாக கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்று விஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் கண்டிப்பாக வணங்க வேண்டும். இவர்களை வணங்கிய பிறகு சந்திரன், அதாவது முழு நிலவு தெரியுது பாருங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில், எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதில் சுத்தமான நீரை பிடிச்சிட்டு அதில் ஒரு 2 அரிசியை அந்த நீரில் போட்டுட்டு சந்திர நிலவு தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல போய் இந்த தண்ணீரை வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு சந்திரனுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது போல் அந்த நிலவுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை நீங்கள் பூமியில் விடணும். அபிஷேகம் பண்ணுறது போல் நினச்சிட்டு அந்த சந்திரனை, அதாவது அந்த நிலவை பார்த்து அந்த தண்ணீரை நீங்கள் பூமியில் விடலாம். அதாவது இது பார்த்திங்கன்னா உங்கள் மொட்டை மாடியிலையும் செய்யலாம், பால்கனிலையும் செய்யலாம், வீட்டில் வெளியில் இல்லை பின்புறம் எந்த இடத்துல நிலவு தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் இன்று மாலை நிலவு வந்த பிறகு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்காமல் பண்ணிடுங்க. அதாவது இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம என்னென்ன நல்ல விஷயங்களை செய்கிறோமோ அது வந்து நமக்கு இரட்டிப்பான பலனை கொடுக்கக்கூடியது. அதனால தான் தான தர்மங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்று பௌர்ணமி நிலவு வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் செய்யலாம். பூஜை ரூமுக்கு போக முடியலனா பௌர்ணமி நிலவு எங்கே தெரிகிறதோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தை ஒரே ஒரு முறை சொன்னாலே ரொம்ப கேட்டது அனைத்தையும் உங்கள் குலதெய்வமும் உங்கள் இஷ்ட தெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் கொடுப்பாங்க அப்படின்றது ஐதீகம்.
நீங்கள்
உங்களுக்கு திடீர் ராஜயோகம் ஏற்படும். அல்ல அல்ல குறையாமல் பணமும் செல்வமும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பூஜை ரூம்லேயும் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போக முடியல, நீங்கள் வெளியில் இருக்கீங்க அப்படின்னாலுமே நிலவு ஒளி, அதாவது பௌர்ணமி நிலவு எங்கே தெரிகிறதோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு தாராளமாக சொல்லலாம். வெறும் தரையில் அமராமல் ஏதாவது மேட்டு பெட்ஷீட்டு ஏதாவது ஒரு ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தையை மகாலட்சுமி தாயாரை மனதில் நினைத்து கொண்டு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். இதில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகு விழியால் ஒரு தரம் பார்த்து ஆசி தந்து வறுமையை விரட்டு வளமாய் நலமாய் வாழும்படியாய் வரமகாலட்சுமியை வரம் கொடு இன்று. அழகு விழியால் ஒரு தரம் பார்த்து ஆசி தந்து வறுமையை விரட்டு வளமாய் நலமாய் வாழும்படியாய் வர மகாலட்சுமியே வரம் கொடு இன்று அப்படின்னு இந்த மந்திரத்தை உங்களால் 108 முறை சொன்னாலும் சரி, 54 முறை சொன்னாலும் சரி, இல்லை 21 முறையும் நீங்கள் சொல்லலாம், 11 முறையும் சொல்லலாம். இன்று உங்கள் வாயால் மகாலட்சுமி தாயாரிடம் இந்த வரத்தை கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் முற்றிலும் விலகும். நல்ல ஒரு செல்வ செழிப்போட நலமாகவும் வளமாகவும் வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நல்ல பலனை உடனடியாக காணலாம். இதை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இன்று மாலை நிலவு ஒளி வந்த பிறகு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இன்று இரவு முழுக்க நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு சொல்லலாம். சப்போஸ் மாதவிடாய் காலமாக இருந்தால் தாராளமாக சொல்லலாம். மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யலாம். முழுக்க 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 நம்பிக்கையோடு இந்த நாளை தவற விடாமல் உங்களுக்கு ஜஸ்ட்டு மிகவும் எளிமையான மந்திரம்தான், அனைவராலையும் சொல்லக்கூடியது தான். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் மந்திர ஜபமாக இருந்தாலும் உங்களுக்கு இரட்டிப்பான பலனை கொடுத்தே தீரும். அதனால் இந்த மந்திரத்தை உங்கள் வாயால் இன்று கண்டிப்பாக நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.